வணக்கம் Jayatv viewers, நாம் கைமணத்தில் வார வாரம் ரொம்ப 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 ஸ்பெஷலான ரெசிபிஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காம்பினேஷன் சொல்லலாம். எஸ்பெஷலி வந்து மட்டனில் வந்து நம்ம சுக்கா சாப்பிட்ருப்போம், இல்லைனா வந்து மட்டன் ரோஸ்ட் நிறைய சாப்பிட்ருப்போம். ஆனால் நான் இப்போ பண்ண போகிற டிஷ் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை மட்டன். ஸோ வேர்க்கடலை மட்டன் வந்து ரொம்பவே வந்து ஒரு பிக்யூலியரான ரெசிபி. ஸோ நார்மலாக வந்து ஒரு பார்ட் ஆஃப் ரீஜனில் மட்டும்தான் பண்ணுவாங்க. அந்த ரெசிபியோட எம்டி பிரியாணின்னு ஒன்று பண்ணுவாங்க. எம்டி பிரியாணினா நம்ம பிரியாணிக்கான மசாலாஸ் எல்லாமே ரொம்ப மெல்லோ பண்ணிட்டு வெறும் வெங்காயத்தையே வந்து ப்ராம்ப்டாக வச்சு, அதாவது ரொம்ப ப்ராமினெண்ட்டாக நம்மளுக்கு ப்ரௌன் பண்ண ஆனியன் தான் இருக்கும். அதை பேஸ் பண்ணி எம்டி பிரியாணியும் வேர்க்கடலை மட்டனும் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் இங்கே மட்டனை ஒரு குக்கரில் வேக வைக்க போகிறேன். அதுக்கு நான் இங்கே குக்கர் வச்சுருக்கேன். ஸோ மட்டனை முதல்ல சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய், தண்ணி நீங்கள் ரொம்ப கம்மியாக சேர்க்கணும். ஏன்னா நம்ம இதை வந்து ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சியில் பண்ண போகிறோம். இதில் மட்டனை சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக இதுக்கு தேவையான மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நான் இங்கே எது எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு வந்து தோலோடு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தோல் இல்லாமல் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு 6 பல்ல வந்து சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு ஒரு 10 பல் வந்து பூண்டு எடுத்து இதை நான் வந்து ஒரு ரஃப்பாக கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறோம். இது கூட பச்சை மிளகா, அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. இதை கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிக்கிட்டு அப்புறமா தான் விசில் போட போகிறோம். எப்போதுமே ட்ரை டிஷ் பண்ண பார்த்து நீங்கள் டைரெக்டாக தண்ணி ஊற்றி பண்ணாமல் மட்டனில் இருக்கக்கூடிய தண்ணியை கொஞ்சமாக வதக்கிட்டு சுண்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த டிஷ்ஷுக்கு தேவையான தண்ணியை சேர்த்து போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆல்மோஸ்ட் மட்டனில் இருக்க தண்ணி சுண்டுற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா கொஞ்சமாக நம்மளுடைய மசாலா. ஸோ இப்போ இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறோம். ஆல்மோஸ்ட் இதுலேயே நம்ம டிஷ் ரெடி ஆகிடும். அந்த அளவுக்கு நம்ம இதுக்கு தேவையான பேசிக் மசாலாஸ் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. ஆனால் இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணியை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான குக்கிங் டைமை அலோவ் பண்ணி குக் பண்ண போகிறோம். அட்லீஸ்ட் ஒரு 8 விசில் விட்டுடலாம்.
நீங்கள் தண்ணி கம்மியாக சேர்த்தாலும் அந்த மட்டனை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்குமா, அந்த Mutton குக் ஆகிற அளவுக்கு தண்ணி இருக்கான்றதை என்ஷூர் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த Mutton கொஞ்சம் வந்து தண்ணி முழுகிற அளவுக்காவது இருக்கணும். ஃபுல்லாக முழுனாலும் ஓரளவுக்கு. ஸோ இப்போ கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நாம் க்ளோஸ் பண்ணி ஒரு 8 விசில் இந்த மட்டனை விடணும். Mutton வேக போகிறதுனால இதை எடுத்து இந்த ஸ்டேஜில் வச்சுக்கிட்டு இங்கே நாம் நெக்ஸ்ட்டு empty biryani ரெடி பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ எம்டி பிரியாணிக்கு சிம் பண்ணிவிட்டு நம்ம இந்த பாத்திரத்தை வச்சுருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு empty biryani நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த empty biryani நேம் இது எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வெஜிடபிளோ மட்டனோ எதுவுமே போட போகிறதில்ல. ஈவன் தக்காளியுமே ரொம்ப கம்மியாக தான் போடும், வெங்காயம் தான் ப்ராம்ப்டாக இருக்கும். அண்ட் ஒரு நார்மல் புலாவ் எப்படி பண்ணுவாங்களோ அந்த ஸ்டேஜில் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ பேன் ஹீட் ஆகிடுச்சு. முதல்ல கொஞ்சம் நெய்யை இதில் சேர்த்துக்கிறோம். நெய்யை சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான எண்ணெயை சேர்த்துக்கிறோம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை இருக்கு இல்லையா, அதை ஒரு 2 பீஸ் இதில் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பட்டை, அதுக்கப்புறம் ஸ்டார் அனீஸ். இப்போ நம்ம இந்த புலாவ் அண்ட் எம்டி பிரியாணிக்கு தேவையான பச்சை மிளகா அதே மாதிரி நம்ம கீரக்கூடாது, உடைக்கக்கூடாது. அப்படியே முழு மிளகாயை வெறும் காம்பை மட்டும் கிள்ளிட்டு ஒரு 4 மிளகா நறுக்குன்னு போடுவோம். ஸோ இப்போ மிளகா சேர்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம இதுக்கு தேவையான வெங்காயத்தை ஆட் பண்ண போகிறோம். அதை ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த புலாவோட மெயின் ஃப்ளேவர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து மின்ட் அண்ட் ஆனியன் இதோடைய ஃப்ளேவர்ஸ் தான் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி இதில் சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எம்டி பிரியாணிக்கான வெங்காயம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம். இது நல்லாவே ப்ரௌன் ஆகணும். நல்லாவே ப்ரௌன் ஆனால் தான் உங்களுக்கு அந்த கலர் அண்ட் டேஸ்ட் கிடைக்கும். அதனால் நல்லா நம்ம ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அண்ட் இந்த வெங்காயம் ப்ரௌன் ஆக பார்த்து மட்டும் தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஸோ இங்கே ஆனியன் ப்ரௌன் ஆகிறதுக்குள்ளே நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான புதினா இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணியிருக்க மின்ட்டை பாதியாக பிரிச்சுக்கலாம். முதல்ல ஒரு ஃபஸ்ட் ஹாஃபை ஆட் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபை ஆட் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம போட்ட நெய், எண்ணெய் இது எல்லாத்தையுமே வந்து இந்த மின்ட்டும் ஆனியனும் நல்லா அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இது ஸ்லோவாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிட்டே இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபுல் ஃப்ளெஜாக குக் பண்ணிடலாம். அதே சேம் டைம் Mutton இன்னொரு 4 விசில் வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம அதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிட்டுருக்கு. அண்ட் இந்த சைடு நம்ம வச்ச Mutton ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 6 விசில்ஸ் கிட்ட வந்துருச்சு. இன்னும் ரெண்டே ரெண்டு விசில் நம்மளுடைய Mutton அசால்ட்டாக ரெடி ஆகிடுவார். இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் போதும், இந்த வெங்காயம் நல்லாவே ப்ரௌன் ஆகிடும். நார்மலாக நம்ம பிரியாணி குக் பண்ணுற மாதிரி குக் பண்ணாமல் இன்னொரு ஸ்டேஜ் அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் இருந்தால் தான் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான சில்லி பவுடரை முதல்ல சேர்க்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்க்கணும். இதுதான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ். empty biriyani பண்ண பார்த்து இந்த பிரியாணிக்கான ப்ரொசீஜர் ஆல்மோஸ்ட் மெயின்டைன் பண்ணுவோம். கர்ட் போட மாட்டோம். ஒரு பிலாஃப் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். எம்டின்றதுனால வெஜிடபிள் போட மாட்டோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உண்டு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இந்த ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு பாருங்கள். இங்கே ப்ரௌன் கலரில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆட் பண்ண வேண்டியது சில்லி பவுடர். சில்லி பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பிரியாணி மசாலா. இதை முதல்ல நம்ம குக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு விழுதை சேர்க்கணும். ஸோ இதை சேர்க்க பார்த்து இன்னும் கொஞ்சம் கூட நம்ம இதில் எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஏன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் அந்த மசாலாவுக்கு மேலே இருக்கணும். நல்லா அந்த மிளகாயோட ஃப்ளேவர் வருது, அதோடைய ரா ஃப்ளேவரும் போயிடுச்சு. இந்த டைமிங்கில் நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுதை சேர்க்க போகிறோம். இப்போ ஆல்மோஸ்ட் இந்த மசாலா ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ தான் நம்ம இதுக்கு தேவையான தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம இதை ஸ்லைஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ தக்காளி ஸ்லைஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு. உப்பு கொஞ்சம் நிறையவே நம்ம சேர்க்கலாம். ஏன்னா நம்ம ரைஸ் போட பார்த்து உப்பு கொஞ்சம் நல்லாவே கரிக்கணும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உப்பு தக்காளியை அரித்து சீக்கிரமாக நம்மளை குக் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மசாலா ரெடி ஆகிடுச்சுன்னா நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே ஒரு கப் எடுத்திருக்கேன். அந்த கப்லேயே வந்து ரைஸ் 2 கப் போட்டுட்டு அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் சோக் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் இந்த மாதிரி நீங்கள் சோக் பண்ணி வச்சா நீங்கள் கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் சோக் பண்ணாமல் ரெடி பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக 1:2ன்ற ரேஷியோவை ஃபாலோ பண்ணுங்கள். வெறும் ரைஸ் மட்டும் தான் பண்ண போகிறோம், நம்ம மீட்டில் அதை போடுறது இல்லைன்றதுனால. இன்கேஸ் நீங்கள் இந்த மாதிரி சோக் பண்ணி பண்ணிங்கன்னா 1க்கு 1.5 கரெக்டாக இருக்கும். இப்போ 2 கப் எடுத்திங்கன்னா நீங்கள் 4 கப் போடக்கூடாது, ஒரு 3 கப் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஸோ லாஸ்ட் விசில் வந்துருச்சு. நம்ம இவங்களை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ only focus on empty biryani. இப்போ நம்ம போட்ட தக்காளி எங்கே இருக்கான்னு தெரியாத அளவுக்கு அப்படியே ஐக்கியமாயிட்டான். ஸோ இந்த டைமில் தான் நம்ம இதுக்கு தேவையான தண்ணியை மெஷர் பண்ணி சேர்க்க போகிறோம். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் இந்த கப்பில் தான் வந்து 2 கப் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்போ எத்தனை கப் எடுக்கணும்? கரெக்ட், 3 கப் எடுக்கணும். ஸோ இன்கேஸ் நீங்கள் ஊற வைக்கலைன்னா அப்படியே ஒரு கப் எக்ஸ்ட்ரா போடுங்க. அலாம்னேட்டாக நீங்கள் வந்து அதை வாஷ் பண்ணி போட்டாலும் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ மொதல் கப், ரெண்டாவது கப், இது லாஸ்ட் கப். இது ஒரு கொதி நல்லா வரணும். வந்ததுக்கப்புறம் தான் நாம் ரைஸை ஆட் பண்ணணும். ஆனால் ரைஸ் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த தண்ணியை எடுத்து டேஸ்ட் பண்ணணும். கொதி வந்தவுடனே டேஸ்ட் பண்ண பார்த்து என்ன உங்கள் மைண்டில் இருக்கணும்னா, கொஞ்சம் உப்பு தூக்கலாகவே இருக்கணும், நார்மலாக இருக்கக்கூடாது. கரிக்கணும் உப்பு, வச்சோடனே கரிக்குதேன்ற அளவுக்கு இருக்கணும் உப்பு. ஸோ ஃபைனலாக நம்ம ரைஸை போடுறதுக்கு முன்னாடி நம்ம லெமன் போட்டோன்னா ஒரு டேங்கி டேஸ்ட் கிடைக்கும். ஏன்னா ரைஸை நீங்கள் போட்டதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. ரைஸை போடுறதுக்கு முன்னாடி தான் இது எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணிக்கணும். இப்போ கொதிக்கட்டும், செக் பண்ணுறோம், அதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணுறோம், அண்ட் லெமனை போடுறோம். இன்னொரு கொதி வந்தவுடனே ரைஸை போடுறோம், தம்மை போடுறோம், முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய முதல் வேலை டேஸ்ட் பண்ண வேண்டியது. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்குது, லெமன் நம்ம போடல. ஆனால் நமக்கு தேவை கரெக்ட் கிடையாது, அதுக்கும் மேலே. ஸோ இந்த ரைஸை கன்சிடர் பண்ணி எவ்வளோ உப்பு இருக்கணுமோ அதை நம்ம சேர்த்தாச்சு. And last but not the least, lemon juice. ஒரு லைக் ஹாஃப் அ லெமன், பெரிய லெமன் இருக்கு இல்லையா, அதில் ஹாஃப் அ லெமனோட ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் சேர்க்க போகிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இந்த ரெண்டாவது புதினாவிலையும் பாதி, ஃபுல்லாக இல்லை பாதி அப்படி மலைச்சாரல் மாதிரி போட்டுட்டு இங்கே நாம் சோக் பண்ணி வச்சிருந்த ரைஸை அழகாக அழுங்காமல் குலுங்காமல் எடுத்து இறக்கி விட போகிறோம். ஸோ அலேக்க எடுத்து இவங்கள மல்லாக்கா போட்டுருவோம்.
பாசுமதி ரைஸ் மட்டும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதிகமாக அதை ஹேண்டில் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணி இது பண்ணிடுங்க. ஆனால் பிரியாணிக்கு இதுக்கும் உள்ள பெரிய டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இப்போ தம் போட போகிறது இல்லை. ஸோ ரைஸ் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, ரைஸும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தம் போட போகிறோம். அப்போ உங்களுக்கு பர்ஃபெக்டாகவே இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பேனை நம்ம இங்கே ஹீட் பண்ணிக்க போகிறோம். இப்போ ஆல்ரெடி Mutton வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த Mutton வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ அந்த தண்ணி எவ்வளோ பர்ஃபெக்டாக வச்சுருக்கோம் பாருங்கள். அதிகமாகவும் இல்லை தண்ணி, கம்மியாகவும் இல்லை. Mutton பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கொஞ்சமாக அதுக்கு தேவையான தண்ணி மட்டும் இருக்குது. இதுதான் பர்ஃபெக்ட். ஸோ நெக்ஸ்ட் நம்ம இதை தம் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மட்டனை குக் பண்ண ஆரம்பிச்சுக்க போகிறோம். அது ரோஸ்ட் ஸ்டைலில். இப்போ நம்ம தம் போடுறதுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இங்கே இந்த தவாவை கொஞ்சம் ஹீட் பண்ணி வச்சுக்கிறேன். அதே மாதிரி கரெக்டாக ஒரு பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி ஒரு தட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ரைஸ் ஏதோ ஒரு லெவல் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். இது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா, Mutton கம்மியாக தான் இருக்கும் அண்ட் நிறைய பேர் சாப்பிட்ணும், எப்படி கொடுக்கறது, Mutton பீஸா எடுக்க பார்த்து உடஞ்சிருமே இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு empty biriyani செஞ்சுட்டு இந்த மாதிரி ஒரு மட்டனை எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே ரொம்பவே ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் ரெசிபிஸ் செய்ய பார்த்து உங்களுக்கு ப்ரொபோர்ஷனேட்டாக பிரித்து வைக்கிறதும் ஈஸியாக இருக்கும். Last but not the least, ஒரே மாதிரி பிரியாணி சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கும் இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ ரைஸும் வாட்டரும் ஒரே லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் புதினா சேர்க்க போகிறோம். இங்கே பேன் ஆல்ரெடி ஹீட்டாக இருக்குது. இதை நம்ம அது கூட வந்து மாற்றிட்டு இதை வந்து தம்மில் வச்சுட்டு அது வந்து ஒரு மாடரேட் ஹீட்டில் உங்களுக்கு மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் ஒரு ரெஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் விட்டோன்னா அட்டகாசமான empty biryani ரெடி ஆகிடும். அது ரெடி ஆகிறதுக்குள்ளேயே நம்மளுடைய மட்டனையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். இன்னும் 2 செகண்ட் தான். ஸோ ஆல்மோஸ்ட் ரைஸும் நம்மளுடைய தண்ணியும் ஒரு லெவலுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு செகண்ட் குக் ஆச்சுன்னா உங்களுக்கு அந்த லெவல் கரெக்டாக தெரியும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் தான் நம்ம இதை தம்முக்கு போட போகிறோம். ஒரு empty biriyani செஞ்சிங்கன்னா ஈவன் நிறைய பேருக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்ட்லாம் இருக்காங்க எஸ்பெஷலி, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பிரியாணியில் செய்ய பார்த்து வந்து பிரியாணி ரொம்ப நல்லா இருக்குது, இருந்தாலும் வந்து சிக்கன்லேயோ மட்டன்லேயோ அந்த மசாலா இல்லை, மசாலாவோட இருந்தால் அந்த பிரியாணி நல்லா இருக்கும்ன்ட்டு அவங்களுக்குலாம் இந்த பிரியாணி அவுட்ஸ்டாண்டிங்காக பிடிக்கும். இதில் இன்னொரு வேர்ஷன் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் இதில் Mutton ஃப்ளேவர் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தண்ணி எக்ஸ்ட்ராவாக இதில் வைங்க. வச்சுட்டு இதை வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம எந்த ரேஷியோவில் போட்டோமோ அதே ரேஷியோவில் ஒரு கிளாஸ் இந்த Mutton தண்ணியை சேர்த்து இதில் இறக்குனீங்கன்னா வேற லெவல் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வெஜிடேரியன் பர்சன் சாப்பிட முடியாது. இப்படி கொடுத்தீங்கன்னா மேபி வீட்டில் வெஜிடேரியன் வந்தாலும் Mutton ஒரு சைடு குக் பண்ணிவிட்டு இன்னொரு சைடு வந்து காலிஃப்ளவரோ மஷ்ரூமோ ஏதோ ஒன்று இதே மாதிரி நீங்கள் குக் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சர்வ் பண்ண முடியும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி செய்கிறோம். ஆல்மோஸ்ட் வந்துருச்சு பாருங்கள். ஆடாடாடாடாடாடா, சூப்பர்.
தலைக்கு மேலே நிறைய புதினா, last but not the least கொஞ்சமாக மெல்டட் கீயை மேலே போட்டுட்டு நம்மளுடைய மூடி, ஸோ மூடியும் போட்டாச்சு. இப்போ இந்த பேன் ஹீட்டில் இருக்குது. இதில் நாம் இதை ஷிஃப்ட் பண்ண போகிறோம். அழகாக தூக்கி இங்கே வச்சுட்டு மேலே வெயிட் கண்டிப்பாக கண்டிப்பாக வைக்கணும். இப்போ பேன் ஆல்ரெடி ஹீட்டாக இருக்கு இல்லையா, லைட்டாக வாட்டர் சேர்த்துட்டோன்னா அந்த ஸ்டீமில் இந்த பாட்டில் தம் ஆகிட்டே இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆகிருக்கும். இப்போ நம்ம இதை டேர்ன் ஆஃப் பண்ணுறோம். ஆனால் தம்மு தான், அதை வெயிட் பண்ணுங்கள். அது வந்து நல்லா இன்னும் அந்த குக்கிங் ப்ராசஸ் போயிட்டே இருக்கும். உள்ளே குக் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நல்ல ரைஸு ஓப்பன் அப் ஆகி வந்திருக்கும். அப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பேன் வச்சுருக்கோம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான எண்ணெயை இதில் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை Mutton. ஸோ வேர்க்கடலை தான் நம்ம ஆல்ரெடி வந்து ரோஸ்டட் பீனட், அதாவது நம்ம கடையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தோல் இல்லாத ரோஸ்டட் பீனட் கிடைக்கும். அதை நான் இங்கே கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா குக் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தான் மற்ற ப்ராசஸ் எல்லாமே. ஸோ இந்த பீனட் வந்து கொஞ்சமாக ப்ரௌன் ஆகணும். ஆனதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் ஸ்டேஜ். இந்த பீனட் ப்ரௌன் ஆகிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதுக்கு தேவையான லைக் கோகோனட் அண்ட் சில்லிஸ் எல்லாமே வச்சுருக்கோம் இல்லையா. ஆல்ரெடி இதில் அதுக்கு தேவையான மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து ஃபைனல் டச் வெறும் வந்து ஆனியன் டொமேட்டோ மட்டும்தான் போட்டு பண்ண போகிறோம். அதுக்கான ஆனியன் டொமேட்டோவை நம்ம ஆனியனை ஸ்லைஸ் பண்ணி டொமேட்டோவை சாப் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ குக்காக ஆரம்பிச்சிருச்சு. கலர் சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான காஞ்ச மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் குக் ஆகணும். குக் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து இதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். ப்ரௌன் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வெங்காயத்தை போடுங்க. பாருங்கள், நம்ம வெள்ளை வெள்ளைன்னு போட்டோம், ஆல்மோஸ்ட் ஒரு ப்ரௌன் கலரில் வருது பாருங்கள். நீங்கள் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அது பேர்ன் ஆகிறதுக்கு நிறைய நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ வெங்காயத்தை இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம்.
இந்த மாதிரி நல்லா மசிச்சு வெங்காயத்தை போடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வதங்கிறதுக்கு ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். வெங்காயத்தை நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணாதீங்க, உங்களுக்கு பேர்னும் ஆகிடும். அதேமாரி நீங்கள் நினச்ச ஒரு டெக்ஸ்சர் கிடைக்காது. ஸோ எப்போதுமே வந்து வெங்காயத்தை போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சு இப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பீனட் போட்டிருந்தோம் இல்லையா, அது வந்து ஆயிலில் குக் ஆகிட்டே இருந்ததுல இது எல்லா டேஸ்ட்டுமே ஃப்ளேவருமே சேர்ந்து அந்த ஆனியனில் அப்சர்வ் பண்ணும். ஆனியனில் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த ஆயில் வெளியில் வர ஆரம்பிக்கும். அப்போ தான் குக்கிங் கரெக்டாக இருக்கும். இது நடக்கிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான தக்காளியை சாப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மட்டனை சேர்த்து குக் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இது ஓரளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் இதுக்கான மசாலாஸ் எல்லாம் சேர்த்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம போட்ட மசாலாஸ் எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா குக் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஃபைனல் டச் நம்மளுடைய mutton masala and pepper powder. ஃபினிஷிங்க்கு தேவையான தேங்காய் பூ. அடாடாடாடாடாடான்னு ஒரு டிஷ் இருக்குன்னா அது இந்த டிஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ மசாலாலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வேற மாதிரி இருக்கிற பாருங்க. So super. Last but not the least, final mix. அம்புடுதேன். Of பண்ணியாச்சு. இவனை ஏற்கனவே ஆஃப் பண்ணிட்டோம். இவன் தலைமையில் இருக்க பாரத்தை குறைச்சி எப்படி இருக்கான்றதை பார்ப்போம். மட்டனை ஒரு கப்பில் எடுத்து போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்மளுடைய ரைஸும் தம் ஆயிடுச்சு. அவரையும் அழகாக எடுத்து, எப்போதுமே எனக்கு பிடிச்சது என்னென்னா less of rice lot of meat. அதனால் அதே ஃபார்முலாவுக்கு நான் கொஞ்சமாக தான் ரைஸ் எடுக்க போகிறேன். ஸோ ஒரு சூப்பர் காம்போன்னு சொல்லலாம் இதை, டெட்லியாக.
இப்போ இது கூட Mutton வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அண்ட் எஸ்பெஷலி வந்து யாருக்கு ஒரு அட்டகாசமான Mutton டிஷ் ப்ளஸ் சில டைம் வந்து ஒரு வீட்டில் ஒரு 3 பேர் இருப்பாங்க. ஒருத்தவங்க Mutton சாப்பிட மாட்டாங்க, ஒருத்தவங்க சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, ஒருத்தவங்க வெஜ் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த மாதிரி பண்ணிட்டு நீங்கள் இந்த மாதிரி டிஷ்ஷஸை செப்பரேட்டாக பண்ணிட்டா உங்கள் வேலை ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye from chef Saravanan. Tata.